ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் எப்படி ரொம்பவே சிக்கனமாக இருக்கணும், எந்த மாதிரியான விதத்துலலாம் நம்ம சிக்கனமாக இருந்தால் நம்மளால் வந்து மணி வந்து சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கனம், கஞ்சத்தனம், சேமிப்பு இது எல்லாமே ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிக்கனமாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெரிய அளவில் ஏதோ ஒரு விஷயத்த வந்து சாதிச்சிருப்போம். அது பெருசாக இருந்தாலும் சரி, சிறுசாக இருந்தாலும் சரி, சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்பத்தில் சிக்கனமாக இருக்கிறதும் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா லக்ஸூரியாக செலவு பண்ணுறதும் அந்த குடும்பத்தோட பெண் கிட்ட தாங்க இருக்குது, பெண்கள் கிட்ட தான் இருக்குது. ஏன்னா ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஓரளவுக்கு நல்லா வந்து செலவு பண்ணுவாங்க. ஆனால் அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண் கொஞ்சமாச்சும் இழுத்து பிடிச்சி செலவுகளை குறைச்சா மட்டும்தான் சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு அந்த சேமிப்பில் ரொம்ப பெரிய வந்து பார்த்திங்கன்னா பார்ட் வந்து இருக்குது. அது வந்து சேமிக்கிறதும் இல்லை நம்ம வந்து வாங்குகிற பணத்தை அப்படியே செலவு பண்ணிவிட்டு வாழ்க்கையை ஓட்டுறதும் நம்ம கையில் தான் இருக்குது. நாம் சமையல் அறையிலேருந்தே முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எப்படியெல்லாம் பணத்தை சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்திங்கன்னா மளிகை சாமான். நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி பயன்படுத்துகிற அந்த பழக்கம் இருக்குது. சில பேர்லாம் வந்து தினமுமே வந்து என்ன பொருள் தேவையோ அது எல்லாமே வாங்கிட்டு வருவாங்க. ஒரு கடுகு இல்லைனாலும் சரி, ஒரு உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்புலேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ போயிட்டு வாங்குறது. வாரத்துக்கு 2 முறை வாங்குறது, இல்லை 3 முறை வாங்குறது, அந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் நம்ம அப்பப்போ ஒரு பொருளை வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம நினச்சதெல்லாம் வாங்கி செலவு வந்து அதிகமாக தான் ஆகுமே. அதே நம்ம 2 மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை மாதத்துக்கு ஒரு முறையோ மளிகை சாமான் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம கரெக்டாக ஒரு லிஸ்ட்டு போட்டு லிஸ்ட்டில் என்ன பொருள் தேவையோ அந்த பொருளை மட்டும்தான் வாங்குவோமே. அது மட்டும் இல்லாமல் அந்த மளிகை சாமான் தீர்ந்து போகிற வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை கண்டிப்பாக வந்து பயன்படுத்துவோம். அதில் பூச்செல்லாம் வைக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம அதில் ஒரு துண்டு வசம்பு, அப்படி இல்லைன்னா லவங்கம் இதை வந்து நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னா வண்டு வந்து வைக்காமல் இருக்கும் அரிசியில், பருப்புலெல்லாம். அதே போல் மளிகை சாமான் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம முன்னாடி மளிகை சாமான் வாங்கி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் என்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிட்டு தான் லிஸ்ட்டே எழுதணுமே.
சில நேரங்களில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருட்கள் எல்லாம் இருக்கும். ஆனாலும் திரும்பவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக அதே பொருட்கள் வாங்கிடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த பொருள் வந்து எப்போவுமே பேலன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் ஒரு 2-3 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பூச்சி வச்ச மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம மளிகை சாமான் வாங்குறதா இருந்தாலும் என்ன தேவையோ அந்த தேவையான அளவு மட்டும் வாங்கணும். லிஸ்ட்டு போட்டு நம்ம எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம தேவையான பொருளை மட்டும் வாங்கிட்டு வருவோம். அதே போல் பெரிய பெரிய மாலுக்கெல்லாம் போயிட்டு வாங்காமல், அதாவது சூப்பர் மார்க்கெட்லாம் போயிட்டு வாங்காமல் நம்ம வந்து கூடுமான அளவுக்கு இந்த கிராசரி ஐட்டத்தை நம்ம வந்து ஹோல்சேல் கடை இருக்கும் இல்லைங்களா, ஹோல்சேல் கடையில் வாங்குறப்ப நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ துவரம்பருப்பு ஒரு 150 ரூபா இருக்குது அப்படின்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 ரூபா 30 ரூபா வந்து பார்த்திங்கன்னா கிலோவில் வந்து ரொம்ப கம்மியாக தருவாங்க. அப்போ நமக்கு வந்து எல்லா பொருளும் வாங்குறப்ப கிட்டத்தட்ட ஒரு 200லேருந்து 300 ரூபா வரைக்கும் கணிசமான தொகையை வந்து நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். அடுத்தது நம்ம சமைக்கிற ஐட்டத்தில் இந்த பன்னீர் ரெடி பண்ணுறதாகட்டும், இல்லை நெய் காய்ச்சறதாகட்டும், இந்த மாதிரி நெய் பன்னீர் இதெல்லாம் நம்ம வெளியே வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கும். பன்னீர்லாம் வந்து 100 கிராம் 150 கிராமே 100 ரூபா அந்த ரேட்டில் வந்து சேல் பண்ணுறாங்க. அதே நம்ம ஒரு 2 லிட்டர் பால் வாங்கிட்டு நம்ம வந்து வினிகர் யூஸ் பண்ணியோ இல்லை லெமன் யூஸ் பண்ணியோ பன்னீர் வீட்டிலையே ரெடி பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா வந்து மணி வந்து சேவ் ஆகும். அதே போல் வந்து நமக்கு வந்து குவான்டிட்டியும் அதிகமாக கிடைக்கும். வீட்டில் வந்து நிறைய பேர் இருக்கோம், ஒரு 4-5 பேர் இருக்கோம் அப்படின்னா எல்லாருக்குமே வந்து அது சரியாயிடும். அதே வெளியே வாங்குகிறோம் அப்படின்னா 150 கிராம் 100 ரூபா அந்த மாதிரி கொடுத்து வாங்குறப்ப 200 ரூபா வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து வேஸ்ட் ஆகும். அதே 2 லிட்டர் பால் வந்து 100 ரூபாக்குள்ளேயே முடிஞ்சிடும். 2 லிட்டர் பால் வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து பன்னீர் வந்து ரெடி பண்ண முடியும் வீட்டிலையே. நான் ஒரு டைம் வெளியே வாங்கி பார்த்தேங்க, பன்னீர் வந்து ரொம்ப ரேட்டாக இருந்தது. அதிலேருந்து நான் வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணி அதை வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும். அதே போல் நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்ற அந்த திருப்தி கிடைக்கும். அதே போல் மணியும் நல்லாவே சேவ் ஆகும். இந்த டிப்ஸை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கறி மசாலா தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் இதெல்லாம் நம்ம வந்து அரைப்போம் இல்லைங்களா. இது எல்லாமே நம்ம கடையில் வாங்கினோம் அப்படின்னா ரொம்பவே ரேட் அதிகம் தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 கிராம் குழம்பு மிளகாய் தூள் வந்து 30 ரூபா அந்த மாதிரி ரேட் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் ப்ரிசர்வேட்டிவ் போட்டிருப்பாங்க. இப்போல்லாம் ப்ரிசர்வேட்டிவ் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் அதிகமாகும். அப்போ அதுவும் நம்மளால தான் வந்து பார்த்திங்கன்னா செலவு அதிகமாகிற மாதிரி ஆகிடும். அதனால் கூடுமான அளவுக்கு நம்ம கடையில் எதுவுமே வாங்கக்கூடாது. சமைக்கிற பொருட்கள் மட்டும்தான் வாங்கணுமே. மசாலா ஐட்டம்லேருந்து ஈவன் எண்ணெய் கூட வந்து பார்த்திங்கன்னா செக்கு ஆடுவாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் வாங்கணும். பேக்கெட் ஐட்டம் வாங்கினேன் அப்படின்னா அது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பிராண்டுன்னு போட்டு விற்கிறாங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே நமக்கு வந்து பியூராக கிடைக்குதா அப்படிங்கிறது 100% டவுட்டு தான்.
அப்போ நம்ம இந்த மாதிரி மிளகாத்தூளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கி யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது ரொம்பவே வந்து காஸ்ட் அதிகம் தாங்க. நம்ம வீட்டில் அரைச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபா செலவு பண்ணுவோம் அப்படின்னா ஒரு 4 மாதத்துக்கு தேவையான குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வீட்டுக்கு கோதுமையெல்லாம் வாங்கி அரைக்கணுமா, அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேசினஸோடு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆஷிர்வாதோ இல்லை வேறு ஏதோ பிராண்ட்லேயோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோதுமைலாம் வாங்கிடுவோம். அந்த கோதுமை இந்த மாதிரிலாம் வாங்குகிறோம் இல்லையா, கோதுமை மாவு, கடலை மாவு, கேழ்வரகு மாவு இதெல்லாம் வாங்குகிறோம் இல்லைங்களா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்காது, எல்லாமே கலப்படம் இருக்கும். அதில் மைதாவும் மிக்ஸ் பண்ணலாம், எதுவுமே நமக்கு வந்து தெரியாது. அதனால் நம்ம இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்காமல் ஒரு 5 கிலோ கோதுமை, ஒரு 2 கிலோ கேழ்வரகு மாவு, 1 கிலோ வந்து கடலை மாவு இதெல்லாம் வந்து நல்லா வந்து வாங்கி வாஷ் பண்ணி காய வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த வீட்டிலே செய்கிற மாதிரி, அதாவது கோதுமை ரொட்டி செஞ்சுக்கிறதாகட்டும், இல்லை கோதுமையில் சப்பாத்தி பண்ணுவோம் இல்லையா, சப்பாத்தி பூரி இதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதில் தேவைப்பட்டால் நம்ம ஒரு 1 கிலோ அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மைதா மிக்ஸ் பண்ணலாம். ஆனால் மைதா மிக்ஸ் பண்ணாமல் இருந்தாவே ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு மாவெல்லாம் அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு எப்போவுமே வந்து அதிகமாக செலவாகும். கிட்டத்தட்ட நம்ம ஏதாச்சும் வெளியே போயிட்டு ஒரு 4 பப்ஸ் வாங்கினா கூட 100 ரூபாய் செலவாகும். அப்படிங்கிறப்ப நம்ம இந்த கேழ்வரகு மாவெல்லாம் அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு ஒரு புட்டு செஞ்சு கொடுக்கலாம், இல்லைனா ராகி அடை செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடலை மாவெல்லாம் நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா கடலை மாவு போண்டா செய்கிறது, கீரை இருந்தால் கீரை போட்டு போண்டா செஞ்சு கொடுக்கறது, அந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்தில் நாமளே செஞ்சு கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் வாங்குகிற அந்த செலவு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே மிச்சமாகும். கோதுமை மாவு வந்து அரைக்கிறப்பவே நம்ம வந்து ஒரு 3 கிலோ அரைக்கிறோம் அப்படின்னா ஒரு 2 கிலோ மாவை அரைச்சிட்டு 1 கிலோ வந்து நொய்யை அரைச்சி கொடுக்க சொல்லலாம். அதில் வந்து நம்ம நைட்டில் வந்து கோதுமை கிச்சடி, இது கோதுமை ரவை மாதிரி அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா கிச்சடி எல்லாம் பண்ணி வந்து இந்த மாதிரி கிச்சடியெல்லாம் பண்ணுறப்ப கொஞ்சமாக அதில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி நம்ம கிச்சடி பண்ணுறப்ப குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியாக கொடுத்தா ஒரு மனசு திருப்தி இருக்கும். அடுத்த முக்கியமான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சமைக்கிறது. நாம் சமைக்கிறப்ப நைட்டு கூட நம்ம வந்து குழம்பு சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமாக வச்சிடுறது, இல்லை வீட்டில் 4 பேர் தான் இருப்பாங்கன்னா 5 பேருக்கு 6 பேருக்கு ஆகிற மாதிரி சமைக்கிறது. இந்த மாதிரி குவான்டிட்டி அதிகமாக சமைக்கிறப்ப ஒரே ஒரு அதாவது இப்போ ஒரு குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா அதையும் 3 வேளை சாப்பிட்றதும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகமாக வச்சுட்டோம் அப்படின்னா அது வீணாகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம வீட்டில் எவ்வளோ பேர் இருக்கோமோ அத்தனை பேருக்கு தேவையான அளவு மட்டும்தான் நம்ம சமைக்கணும். நமக்கு தெரியும் நம்ம வீட்டில் எவ்வளோ குவான்டிட்டி வந்து நம்ம சமைக்கணும். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டாக சமைக்கணும். கொஞ்சமாக ரைஸ் மிந்துது அப்படின்னா அந்த ரைஸில் கூட தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் அதில் தயிர் ஊற்றி நம்ம வந்து கரைச்சி குடிச்சிடுற மாதிரி பார்க்கணும். கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா வீணாக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் மட்டும் நம்ம மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணுங்க.
அடுத்து முக்கியமான ஒரு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நானுமே கூட இதில் அடிக்ட் தான். இந்த மீஷோ, அதுக்கப்புறம் ஃப்ளிப்கார்ட், அமேசான் இந்த மாதிரி இந்த ஆப்பெல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு தினமும் ஏதோ டைம் பாஸில் பார்க்குற மாதிரி பார்க்க வேண்டியது. அதை பார்த்துட்டு எது நல்லா இருக்கோ அதை வந்து டக்குன்னு ஆர்டர் போட்டுற வேண்டியது. அதனால் வந்து நம்ம வந்து ஆன்லைனில் ப்ராடக்ட் வாங்கலாம், ஆனால் வாங்குறது தப்பு கிடையாது. ஆன்லைனை விட ஆஃப்லைனில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை விடவே ரேட்டு வந்து கம்மியாகவே கிடைக்கும். அதுவும் ஒரு விஷயம். அதே போல் நம்ம வந்து எந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னா கூட அதை ஒரு விஷ் லிஸ்ட்டில் போட்டு வச்சுட்டு ரொம்ப வந்து வெயிட் பண்ணி அந்த ரேட்டு வந்து கம்மியாகுதான்னு செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் வாங்கணுமே. இது முக்கியமான ஒரு விஷயம். இது எனக்குமே இந்த பழக்கம் வந்து இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இது எல்லாமே மாற்றிக்கிட்டு வரேன். அதே போல் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் சீசனபிளில் இந்த சீசனில் என்ன வெஜிடபிள்ஸ் கிடைக்குதோ, என்ன ஃப்ரூட்ஸ் கிடைக்குதோ அதை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து ரேட் வந்து ரொம்பவே கம்மியாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம seasonable fruits and vegetables use பண்ணுறது தான் ரொம்பவே நல்லதும் கூட. இதோட இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோங்க. இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா இது மணி பிளான்ட்டோட ஒரு வெரைட்டி தான், அந்த ஃபேமிலியை சார்ந்தது தான். இந்த மணி பிளான்ட்டில் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு பாருங்களா, செம்மையாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.